ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஊரில் ஒரு பால் காய்ப்பு வீட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. டைம் ஆகியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஒரு இடம் வர போயிட்டு வர்றதுக்கு. அழகிய மண்டபத்தில் சொந்த ஊர், எங்கள் பெரியப்பா மகனுக்கு வீடு பால் காய்ப்பு, அதுக்காக போகிறோம். சரி, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா பிள்ளைகள் அவங்க பாட்டி வீட்டில் போயிட்டாங்க. நாங்கள் வரமாட்டோம், பாட்டி வீட்டில் நிற்பாங்க, ஸ்கூல் லீவ் இல்லை, அதுக்காக. அதனால் சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் பால் காய்ப்பு வீட்டுக்குன்னு அழகிய மண்டபத்துக்கு போகிறோம். ஊரையும் பார்த்தது போல் ஆச்சு. சரி, எனக்கு ரெண்டு யூடியூப்பில் ரெண்டு இது போடுங்க, அந்த ரப்பர் தோட்டம் அந்த எஸ்டேட்டில் எல்லாம் போய் நிற்கிக்கும் ஒரு சௌகரியமாக போச்சு. அந்த இதுக்காக தான் சரி இதை ஒன்று பகிர்ந்துடுவோம் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் முன்னால் என் மனைவியை கூட அப்படி சேர்ந்து அப்படி வீடியோ போடுறோம். பா பார்த்துட்டு இல்லை இல்லை மனைவி யார் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா கிறுக்கனை போல் எல்லாம் ஆக்ட் பண்ணுவான் அப்படின்னு இவ்வளோ டீசெண்டாக இருக்கேன் நான், இப்படி தான் இருப்பேன். சினிமா இதில் மட்டும் அந்த யூடியூப்புக்கு மேலே அதுக்கு தகுந்தபடி மாறிடுவேன். சரியா மக்கள், பாய். போயிட்டு வாரோம் சந்தோஷமாக. ஒரு சமயம் இப்படி இருக்க மாட்டேன், குடித்து கும்மாளம் அடிச்சுட்டு நாலு காலில் ரோட்டில் கிடந்தேன். இன்னைக்கு குடிக்காமல் சந்தோஷமாக மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த இதை வாய்ப்பை தந்ததெல்லாம் நீங்கள் தான். நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க அனைவரும் தான் இந்த வாய்ப்பை எங்களுக்கு பேசுறதுக்கு தந்தது. உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாய்.